கப்பல்காரன் கண்டுபிடிங்கள்.
பாண்டுரங்கன் படகுக்காரன் பார்த்து பிடியுங்கள்.
பாண்டுரங்கன் படகுக்காரன் பார்த்து பிடியுங்கள்.
அவன் பேரை சொன்னால், ரங்கன் பேரை சொன்னால், பாண்டுரங்கன் பேரை சொன்னால் போதும், காசு கேட்கவே மாட்டான்.
நாச்சியார் திருக்கோயில் கல்கருட சேவை 2025, 26/12/2025.
ரங்கா ரங்கா என்று சொல்லி
நாச்சியார் திருக்கோயில் கல்கருட சேவை.
ரங்கா என்று சொல்லி தாண்டி விடலாம்.
விட்டல் விட்டல் என்று சொல்லி தாண்டி விடலாம்.
விட்டல் விட்டல் என்று சொல்லி தாண்டி விடலாம்.
தாண்டி விடலாம், கடல் தாண்டி விடலாம்.
தாண்டி விடலாம், கடல் தாண்டி விடலாம்.
சாரமற்ற தொண்டர் கடலை தாண்டி விடலாம்.
சாரமற்ற தொண்டர் கடலை தாண்டி விடலாம்.
ரங்கா ரங்கா என்று சொல்லி தாண்டி விடலாம்.
ரங்கா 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 என்று தாண்டி விடலாம்.
விட்டல் விட்டல் என்று சொல்லி தாண்டி விடலாம்.
விட்டல் விட்டல் என்று சொல்லி தாண்டி விடலாம்.
விட்டல விட்டல ஜெய் ஜெய் விட்டல.
விட்டல விட்டல ஜெய ஜெய விட்டல.
விட்டல விட்டல ஜெய் ஜெய் விட்டல.
விட்டல விட்டல ஜெய ஜெய விட்டல.
விட்டல விட்டல ஜெய் ஜெய் விட்டல.
விட்டல விட்டல ஜெய ஜெய விட்டல.
விட்டல விட்டல ஜெய் ஜெய் விட்டல.
விட்டல விட்டல ஜெய ஜெய விட்டல.
விட்டல விட்டல ஜெய் ஜெய் விட்டல.
விட்டல விட்டல ஜெய ஜெய விட்டல.
விட்டல விட்டல ஜெய் ஜெய் விட்டல.